ஆக கலைஞரோட மகன் நான் பேசுகிறேன். கேளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு ஆக டாடி பேரை வச்சாச்சு. அப்போ அடுத்தது செஞ்சி பேருந்து நிலையத்துக்கு டாடியோட அம்மா பேர் வச்சிடலாம். ஆக அதான் சரியாக இருக்கும்.
ஆக செஞ்சி பேருந்து நிலையத்துக்கு அஞ்சுகம் அம்மாள் அப்படின்ற ஒரு சிறப்பான பேரை இன்னைக்கு நாங்கள் வைக்கிறோம்.
ஏங்க அஞ்சுகம் அம்மாள்னா யாருங்க?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? திராவிட தலைவர் கருணாநிதியை பெற்றெடுத்த அந்த பெரும் புதல்விப்பா அவங்க.
ஏங்க அது உங்கள் பாட்டினே வெளிப்படையாக சொல்லிடுங்க.
சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம்.
தாத்தா தாத்தா, அடுத்த பேருந்து நிலையத்துக்கு என்னோட பேர் வைங்க தாத்தா. என்னோட பேர் வச்சா நல்லா இருக்கும் தாத்தா.
இல்லை என்பநிதி, இல்லை, நீ ஒரு ஃபுட்பால் பேர், நல்ல ஒரு ஃபுட்பால் மைதானத்துக்கு தான் உன்னுடைய பேர் வைக்கணும். பேருந்து நிலையமோ மற்ற நிலையத்துக்கு உன்னுடைய பேர் பயன்படுத்தக்கூடாது. இதை நீ உதயநிதிக்கிட்டு சொல்லணும்.
தாத்தா தாத்தா, அப்படின்னா என் பேரு சேர்த்து வைங்க தாத்தா. தாத்தா என் பேர் வைங்க தாத்தா.
உன் பேரா? சரி, அடுத்த இடத்துல வச்சிடலாம். ஆக உன்னுடைய பேரா, என் மனைவியின் பேரா, அது அந்த பேருந்து நிலையத்துக்கு வச்சுக்குவோம். ஆக என் மருமக பேரா, அந்த ரயில் நிலையத்துக்கு வச்சுக்குவோம். ஆக அடுத்து யாரு? சின்ன பேரா, உன்னுடைய பேரா? சரி, உன்னுடைய பேர் அந்த மைதானத்துக்கு வச்சுக்குவோம். ஆக அடுத்தது யாரு? உன்னுடைய பேரா, உன்னுடைய பேரை அடுத்த பேருந்து நிலையத்துக்கு வச்சுக்கலாம். உன்னுடைய பேரை அடுத்து விமான நிலையம் கட்டுவோம், அதுக்கு வச்சுக்கலாம். ஆக உன் பேரா, உன் பேரை அந்த தெருவுக்கு வச்சுக்கலாம். ஆக அடுத்தது ஆக ஒரு நிமிஷம் நான் மறந்துடுவேன், எழுதினா தான் ஞாபகம் இருக்கும். ஆக சொல்லுங்க, வேற யார் பேர் விட்டுறக்கூடாது, நம்ம மட்டும் தான் எல்லா பேர்லையும் இருக்கணும். ஆக தமிழ்நாடு முழுவதும் கலைஞருடைய குடும்பத்தோட பேர் தான் அனைத்து இடத்துல இருக்கணும். எல்லா இடத்துலையும் கலைஞருடைய வாரிசோட பேர் தான் வந்து நிலைக்கணும். ஆக நாங்கள் என்ன செஞ்சோமா? அட திராவிட கழகத்தில் கலைஞருக்கு பிள்ளையா பிறந்தோம் இல்லையா, அதே போதாதா?
நிறைய இடங்களுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் பேருந்து நிலையங்களுக்கும் பல இடங்களும் பேர் மாற்றுறீங்களே, இதோட நோக்கம் என்ன? உங்களுடைய திமுக அரசில் இந்த மாதிரி அடிக்கடி பேர் பார்த்ததோடைய நோக்கம்தான் என்ன? இது தெளிவாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆக கலைஞரோட வாரிசோட பேர் தான் இனி வரலாற்றில் இருக்க அனைத்து இடத்துல இருக்கணும். கலைஞரோட வாரிசுக்கு பேர் தான் இனி தமிழ்நாடு முழுவதும் இருக்கணும். என்ன வரலாற்று வீரர்களா? வரலாறு வரலாறாக போயிடுச்சு. கருணாநிதியோட வரலாறு தான் இனி தமிழ்நாடோட வரலாறாக நாங்கள் மாற்ற போகிறோம். வரலாற்றை இடம் பிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரிலாம் செய்கிறோம். ஆக கலைஞரோட மகனா நான் சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஆக.
தகிடத தகிடத தகிடரித்தோ தத்தகி.